நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி அன்பார்ந்த கண்ணிராசி அன்பர்களே கண்ணிராசி அன்பர்களே இந்த மாதம் டிசம்பர் மாதம் டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது கண்ணீராசின்னு சொல்லிட்டாலே உங்களுடைய கஷ்ட கஷ்டங்கள் என்ன என்பது வெளியில் சொல்ல முடியாத ஒரு கஷ்டம் வெளியில் சொன்னால் கௌரவம் போய்டும் வெளியில் சொன்னால் உங்கள் கஷ்டத்தை வெளியில் சொன்னால் கௌரவம் போயிடும்னு இந்த கௌ இந்த கௌரவத்துக்காக வரட்டு கௌரவத்துக்காக சிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கண்ணிராசி என்பர்களே இதுதான் உண்மை இதுதான் உண்மை நீங்கள் வாங்கக்கூடிய உதை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வழி வேதனை இதை நான் அறிவேன் எத்தனையோ கௌரவமான குடும்பங்கள் எத்தனையோ கௌரவமான குடும்பங்கள் பெரிய பெரிய குடும்பங்கள் கூட பிரிஞ்சு போயிருக்கு சதறி போய் கிடைக்குது குடும்பம் பசங்க ஒரு மூடில் கோச்சிட்டு போகிறது அப்பா ஒரு மூல சண்டை போட்டுக்கிறது எல்லாம் பேரண்ட்ஸை மதிக்காமல் இருக்கிறது குடும்பம் சதறி போவது பொம்பளை பசங்களாக அதுக்கு மேலே கேட்கவே வேணாம் குடும்ப கௌரவமே போச்சு அப்போ குடும்பமாக இருக்கட்டும் வருமானமாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் பேர் புகழாக இருக்கட்டும் ஒரு ஒரு நாளும் அதை காப்பாற்றுவதற்கு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு நான் படாத பாடு சாமி எப்படி குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு நான் படாத பாடுபடுற சாமி தொழிலை காப்பாற்றுறதுக்கு நான் படாத பாடுபடுற சாமி சாமி வெளியில் ஒரு இமேஜ் இருக்குது நான் கட்டி காப்பாற்றுறதுக்காக ரொம்ப பாடுபடுறேன் இதை போல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பேர் புகழையும் குடும்ப கௌரவத்தையும் தொழிலையும் காப்பாற்றுவதற்காக எதையும் குனிந்து வளைந்து சந்திக்கக்கூடிய நான் ரொம்ப விட்டு கொடுத்தா சாமி அப்புறம் கன்னிராசி என்பர்களா ரொம்ப வளைஞ்சு குனிஞ்சு போகிறாங்க கால நேரம் கேது அங்கே இருக்காது மறந்துடாதீங்க எப்படி சாமி சொல்கிறீங்க நேரில் பார்த்தா மாதிரி சொல்றீங்களே சாமி ஐயா வம்பு வழக்குக்கான காலம் ஐயா நிலையா உங்களுக்கு ஒரு எதிரி இருந்து அந்த எதிரி உங்களை ஓட விடுவான் நல்லா பார்த்துட்டு வார்த்தையினாலே ஓட விடுவான் நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி நடிப்பான் எனக்கு என்ன நீ இந்த கண்ணிராசி நீ கண்ணிராசி நீ நல்லா இருந்தா எனக்கு நல்ல சந்தோஷம் தான் பாடுவான் ஆனா அவங்கள வாழ விட மாட்டான் நீ நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம்தான்ப்பா வேறு என்னப்பா போகணும்னு நல்லாயிருப்பா அப்படின்வான் ஆனால் உண்மையிலேயே அவன் அதுக்கான வேலையை செய்வான்னா செய்ய மாட்டான் எதிர்மறையாக செய்வான் செய்வான் தான் உங்களுக்கு பிரச்சனை அப்போ எதிரிகள் நிலையான எதிரிகள் இருந்து உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்போ பள்ளம் தோண்டிக்கிட்டே இருப்பாங்க இப்படியெல்லாம் குடும்பம் தொழில் செய்கிற இடம் உத்தியோகம் வேலை செய்கிற இடம் வெளியே பழகக்கூடிய இடங்கள் சொசைட்டி எல்லா இடத்துலையும் பள்ளங்களை சந்தித்து கொண்டிருக்கின்ற கிணறு மாதிரி பெரிய பெரிய பள்ளம் பிடிச்சி தள்ளவங்க பாதி பேர் தப்பிச்சிருப்பாங்க பாதி பேர் விழுந்துட்டு இருப்பாங்க யாருக்கெல்லாம் இறை வழிபாடு இருந்து தெய்வ சக்தி இருந்து அந்த குரு பக்தி இருக்கோ அவங்கள அந்த கிணத்த கிட்ட போயிட்டு தள்ளி தள்ளி வந்துடுவாங்க எப்படி தப்பிச்சுருவாங்க குரு காப்பாற்றி விட்டுருவாரு ரொம்ப விதண்டாவாதம் பேசுறேன் குருவை மதிக்காமல் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க அதோ போய் கிணத்துல வந்துடும் அப்புறம் குருவை மதி சாமியை என்னை கை தூக்கி விடுங்க சாமியை என்னை கை தூக்கி விடுங்க அப்போ கண்ணி ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் எனக்கு தெரியும் இன்னும் ஒரு நூறு நாலு அஞ்சு மாதம் தாங்க நீங்கள் சூப்பராக இருக்கு என்னது இன்னும் அஞ்சு மாதமாக என்ன சாமி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்போ இந்த மாதம் இந்த மாதம் நிச்சயம் உங்களுக்கு ஒரு முப்பது சதவிகித வெற்றி உண்டு கடந்த ஆறு மாதங்களை ஒப்பிடுகையில் நிலையான மனவேதனை யாருக்கே கன்னிராசி அன்பர்களுக்கு நான் சொல்லவா எத்தனையோ உயர்ந்த குடும்பங்கள் நல்ல நல்ல குடும்பம் பக்தியான குடும்பங்கள் அந்த பக்தியான குடும்பங்கள் கூட கடந்த ஆறு மாதங்களில் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் சந்திச்சு மனவேதனைகள் ஏமாற்றங்கள் இவை எல்லாத்தையும் சந்தித்து இப்போ தான் பரவாயில்ல தெளிவு கிடச்சிருக்கும் அந்த அம்மா அன்னைக்கு அந்த வீட்டம்மா சொல்கிறாங்க தான் சாமி கொஞ்சம் பரவாயில்ல சாமி அதுவும் உங்கள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் சாமி கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க வாராகியுடைய ஆசீர்வாதம் அப்போ ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டம் என்னன்றது எனக்கு தெரியும் உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் நாட்டுக்கே ராஜாவானாலும் அந்த ஊருக்கே நீங்கள் தான் தலைவர் உங்களுக்கு கீழே தான் எல்லாமே இருக்கு கட்டுப்பட்டு இருக்காங்கனாலும் நீங்கள் கன்னிராசினா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் எனக்கு தெரியும் அல்லது உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் ஒன்று ஆட்சி அதிகாரத்தில் பிரச்சனை தொழில் அமைப்புகளிலே பிரச்சனை அப்படின்னா வருமானத்தில் பிரச்சனை கடன் பிரச்சனைகள் இது எதுவுமே இல்லை எல்லாமே சிறப்பாக இருக்கலாம் உடல்நிலை ஆரோக்கியம் இல்லைன்னா குடும்பம் நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் இடதோஷ அமைப்புகள் இடதோஷ அமைப்புகள் இப்பொழுது கூட சென்ற வாரம் கூட நாம் திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் இரண்டு ஊர்களுக்கு சென்று அந்த இடதோஷ நிவர்த்தி செய்துட்டு நீங்கள்லாம் கவனிச்சிருப்பீங்க ஸ்டேட்டஸ் பார்த்துருப்பீங்க அப்போ இடதோஷ அமைப்புக்கள் அந்த மாதிரியான செய்வினை கோளாறுகள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த செய்வினை கோளாறுகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கன்னீராசி என்பர்களே பொதுவா ராசி என்பர்களே ராசியில் இருக்கக்கூடிய கேது வெளியில போனோம் ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்களை கடந்து செல்ல வேண்டும் அது நடக்கிறதுக்கு மே மாசம் ஆயிடும் அப்ப அடுத்த ஆறு மாத காலங்கள் கவனம் தேவை ஆனாலுமே கூட சனி வக்ர நிவர்த்தி அடைந்திருப்பது சனி வக்ர நிவர்த்தி அடைந்திருப்பது ராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் மாபெரும் யோகம் அப்படிதான் நம்ம சொல்லணும் கண்ணீராசி என்பவர்களையும் இந்த டிசம்பர் மாசத்தை பொறுத்தவரையில் எனக்கு தெரிஞ்சு உங்களுடைய கஷ்டங்கள் ஆஸ் பர் இப்போ உங்களுக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் உங்களுக்கு என்ன ட்ரபுள்ஸ் இருக்கோ அதில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நிச்சயமா கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கவலை வேண்டாம் ராசி என்பர்களே அந்த முப்பது சதவிகித பிரச்சனைகள் குறைந்தாலே நீங்கள் நூறு சதவிகிதம் வெற்றி பெற்றுவிட முடியும் அது வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் தொழிலாக இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் கடன் சுமைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம் அல்லது செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம் இடதோஷங்களாக இருக்கலாம் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம் அப்போ எதுவாக இருந்தாலும் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே முப்பது சதவிகித முன்னேற்றம் உண்டு வெற்றி உண்டு கவலை வேண்டாம் கன்னிராசி என்பர்களே அதே போலத்தான் திருமண யோகங்கள் இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் கன்னிராசி என்பர்களே திருமண யோகங்கள் கூடும் பொண்ணுக்கேவும் நாற்பது வயசு நாற்பத்தோரு வயசு அது சாமி பொண்ணுக்கு நிச்சயமாக இந்த டிசம்பர் மாதத்தில் திருமண யோகங்கள் கை கூடும் உறுதியாகும் மாப்பிள்ளை உறுதியாகுவாங்க கவலைப்படாதீங்க அதே போல் தான் இரண்டாவது திருமணம் செகண்ட் மேரேஜில் வரக்கூடிய ப்ராப்ளம் அல்லது தேர்ட் மேரேஜில் வரக்கூடிய ப்ராப்ளம் ஆனால் வயசான காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அந்த மாதிரியான விவாகரத்துக்கள் குடும்ப பிரச்சனைகள் வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு என கண்ணிராசி என்பர்களே அதே போலதான் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் கவலை வேண்டாம் கண்ணிராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வேலையில சிறப்புகள் ஏற்படும் இந்த டிசம்பர் மாதம் வருமானம் அதிகரிக்கும் கவலை வேண்டாம் தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்காரு நீச்சம் அடைஞ்சிட்டாரு வீட்டு வாசப்படி வரலும் பணம் வந்துடும் வீட்டுக்குள்ள வரதுக்கு கொஞ்சம் ஆகும் அவ்வளோதான் விஷயம் வாசலில் போய் நின்று வாங்கிட்டு வரணும் அது கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா அந்த நேரம் உங்களுக்கு இப்போ பணம் கண்ணுக்கு தெரியும் கைக்கு வருவதற்கு கொஞ்சம் காலத்தாமதமாக கொரியர் வந்து வீட்டு வாசப்படி வந்துடுது கொரியர் ஆர்டர் வந்துடுது நீங்கள் பெல் அடிக்கிறான் நீங்கள் வீட்டு வாசலேருந்து யாருன்னு கேட்டு போய் வாங்கிட்டு வரணும்ல அந்த நேரம் அவ்வளோ கிட்ட வந்துடுது உங்கள் கைக்கு பணம் வந்துடுது அப்போ வருமானங்கள் வந்து சேரும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் பண கஷ்டங்கள் குறையும் மன கஷ்டங்கள் குறையும் தைரியம் அதிகரிக்கும் நம்மளால் முடியும் சாதிப்போம் நம்ம எழுந்து வந்துடுவோங்கிற நம்பிக்கை பிறக்கும் கவலை வேண்டாம் கன்னி கன்னிராசி என்பர்களே அவள் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் ஒரு முடிவே இருக்காது சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அவள் உங்களுடைய கேள்விகள் என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை அறிந்து உங்களுடைய கேள்விகளை கொண்டு தொடர்பு கொள்வீர்களே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்று தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராய்